மனநலம் ஆரோக்கியம்தான் நமது ஒட்டுமொத்த நலவாழ்வின் அடிப்படையானது என்று பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். உலக மனநல தினத்தை ஒட்டி பிரதமர் மோடி வெளியிட்ட எக்ஸ் பதிவில், மனநல ஆரோக்கியம் நமது ஒட்டுமொத்த நல்வாழ்வின் அடிப்படையான பகுதியாகும் என்பதை உலக மனநல தினம் நமக்கு நினைவூட்டுவதாக தெரிவித்துள்ளார். வேகமான உலகில் இந்த நாள் மற்றவர்களிடம் கருணையை வெளிப்படுத்துவதன் முக்கியத்துவத்தை நமக்கு அடிக்கோடிட்டு காட்டுவதாக குறிப்பிட்டுள்ளார். மனநலம் பற்றிய உரையாடல்கள் மிகவும் பிரதான நீரோட்டமாக மாறும் சூழல்களை உருவாக்க நாம் கூட்டாக உழைப்போம் என்றும், இந்த துறையில் பணியாற்றி மற்றவர்கள் குணமடைந்து மகிழ்ச்சியை காண உதவுபவர்களுக்கு நமது பாராட்டுகளை தெரிவித்துள்ளார். அமைதிக்கான நோபல் பரிசு வெனிசுலா நாட்டைச் சேர்ந்த மரியா கொரினா மச்சோடாவுக்கு வழங்கப்படும் என நோபல் பரிசு தெரிவுக்குழு அறிவித்துள்ளது. உலக அளவில் மருத்துவம், இயற்பியல், வேதியியல், இலக்கியம், பொருளாதாரம், அமைதி ஆகிய 6 துறைகளில் சிறந்த சாதனை படைப்பவர்களுக்கு ஆண்டுதோறும் நோபல் பரிசு வழங்கப்படுகிறது. நோபல் பரிசு ஒரு பதக்கம், சான்றிதழ் மற்றும் ரொக்கப்பரிசு அடங்கியது. அமைதிக்கான நோபல் பரிசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி 2025ஆம் ஆண்டிற்கான நோபல் பரிசு வெனிசுலா மக்களின் ஜனநாயக உரிமைகளை மேம்படுத்துவதற்காக போராடிய மரியா கொரினாவுக்கு இந்த ஆண்டின் அமைதிக்கான நோபல் பரிசு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் பல நாடுகளுக்கு இடையிலான போர்களை நிறுத்தியதாக கூறி தனக்கு அமைதிக்கான நோபல் பரிசு வழங்க கோரிய அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் அதிருப்தி அடைந்துள்ளனர்.
The Nobel Peace Prize for 2025 goes to a brave and committed champion of peace, to a woman who keeps the flame of democracy burning amidst a growing darkness. The Norwegian Nobel Committee has decided to award the Nobel Peace Prize for 2025 to Maria Corina Machado. She is receiving the Nobel Peace Prize for her tireless work promoting democratic rights for the people of Venezuela.
Karur கூட்ட நெரிசல் வழக்கில் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்ய தமிழக அரசுக்கு அனுமதி அளித்த உச்சநீதிமன்றம் உத்தரவு பின்னர் பிறப்பிக்கப்படும் என தெரிவித்துள்ளது. தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் கரூரில் மக்களை சந்தித்து உரையாற்றிய போது கூட்டத்தில் நெரிசல் ஏற்பட்டு 41 பேர் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணை நடத்த காவல்துறை ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையில் சிறப்பு விசாரணைக்குழு அமைக்கப்பட்டுள்ளது. சிறப்பு விசாரணைக்குழு அமைக்கப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தவெக சார்பில் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. கூட்ட நெரிசலுக்கான உண்மையான காரணத்தை கண்டறிய சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடக் கோரி நெரிசலில் இறந்தவர்களின் தந்தை சார்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனுக்களை நீதிபதிகள் மகேஸ்வரி, அஞ்சாரியா ஆகியோர் கொண்ட அமர்வு விசாரித்தது. காவல்துறையினர் கூறியதால் தான் விஜய் அங்கிருந்து வெளியேறியதாக தவெக தரப்பில் கூறப்பட்டது. சிபிஐ விசாரணைக்கு தமிழக அரசு சார்பில் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. சென்னை உயர்நீதிமன்ற வரம்புக்குள் வராத வழக்கை விசாரித்தது ஏன் என கேள்வி எழுப்பிய நீதிபதிகள் இந்த வழக்கில் விரிவான அறிக்கையை தாக்கல் செய்ய தமிழக அரசுக்கு உத்தரவிட்டு விசாரணையை தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்து உத்தரவிட்டனர்.
தமிழகத்தில் இன்று 12,480 கிராமங்களில் கிராம சபை கூட்டங்கள் நடைபெறவுள்ளதாகவும் காணொலி வாயிலாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பங்கேற்க உள்ளதாகவும் ஊரக வளர்ச்சி மற்றும் அரசு கூடுதல் தலைமை செயலாளர் ககன்தீப் பேடி தெரிவித்துள்ளார். சென்னை தலைமை செயலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், அக்டோபர் 2ஆம் தேதி காந்தி ஜெயந்தி அன்று நடைபெற வேண்டிய கிராம சபை கூட்டங்கள் இன்று நடைபெறுவதாக குறிப்பிட்டார். இரத்த தானத்தில் நாட்டிலேயே தமிழகம்தான் முன்னோடி மாநிலமாக திகழ்வதாக தமிழக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னை ஓமந்தூரார் அரசினர் தோட்டத்தில் உள்ள தமிழ்நாடு அரசு பன்னோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனை கூட்டரங்கில் தேசிய தன்னார்வ இரத்த தான உறுதிமொழி ஏற்கப்பட்டது. இந்நிகழ்வில் அதிக அளவில் இரத்த தானம் வழங்கிய கொடையாளர்களுக்கு சான்றிதழ் மற்றும் நினைவு பரிசுகளை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் 101 அரசு இரத்த தான மையங்களும் 252 தனியார் இரத்த தான மையங்களும் செயல்படுவதாக குறிப்பிட்டார்.
தேசிய தன்னார்வ இரத்த தான தினம் இன்றைக்கு மிக சிறப்பாக அனுசரிக்கப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுடைய சீரிய வழிகாட்டுதலின்படி தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசு துறைகளிலும் அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேரில் பல்வேறு மக்கள் நலப்பணிகள் மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் ஒன்றிய அளவில் தமிழ்நாடு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையானது பிற மாநிலங்களுக்கு முன்னோடி மாநில கொடை நிகழ்வில் விளங்கி வருகிறது. தன்னார்வ இரத்த தானத்திலும் தமிழ்நாடு ஒன்றிய அளவில் முன்னோடி மாநிலங்களில் ஒன்றாய் விளங்கி வருகிறது. இந்த ஆண்டிற்கான தேசிய தன்னார்வ இரத்த தான தினத்தின் கருப்பொருள் இரத்த தானம் செய்வோம், நம்பிக்கை கொடுப்போம், ஒன்றாக இணைந்து நாம் மனித உயிர்களை காப்போம். Give blood, give hope, together we save lives என்கின்ற வகையிலான இந்த நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகுவை பாராட்டிய பிரதமர் மோடியின் செயலுக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கை ஒன்றில், காசா பகுதியில் நடைபெற்று வரும் மனிதாபிமானமற்ற பேரழிவும் பாலஸ்தீன மக்கள் மீதான இனப்படுகொலையும் உலகம் முழுவதும் கண்டனத்திற்கு உள்ளாகி வருவதாக குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் பிரதமர் நரேந்திர மோடி இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை தொலைபேசியில் பாராட்டியிருப்பது கடும் அதிர்ச்சியளிப்பதாக கூறியுள்ளார். இனப்படுகொலை செய்து ஆயிரக்கணக்கான குழந்தைகள், பெண்கள், அப்பாவி பொதுமக்கள் படுகொலை செய்த நெதன்யாகுவை பாராட்டுவது இந்தியாவின் பாரம்பரியமான மனிதநேய வெளியுறவு கொள்கைக்கு எதிரானது என கூறியுள்ளார். இந்தியாவின் குரல் எப்போதும் மனிதநேயம், அமைதி, நீதிக்காக இருக்க வேண்டும் என்றும் இனப்படுகொலை செய்த ஆட்சியாளர்களுக்கு ஆதரவாக அல்ல எனவும் இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகுவை பாராட்டிய பிரதமர் நரேந்திர மோடியின் செயலுக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சார்பில் செல்வ பெருந்தகை கண்டனம் தெரிவித்துள்ளார்.
தங்களது ஆட்சியில் குறைந்து இருந்த அரிசி உள்ளிட்ட பல்வேறு அத்தியாவசிய பொருட்களின் விலை பல மடங்கு அதிகரித்துள்ளதாக அதிமுக பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். இந்த வகையில் ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சியில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர் விலை உயர்வு குறித்து பட்டியலிட்டார். சபரிமலை ஐயப்பன் கோவில் துவார பாலகர்கள் சிலைகளில் இருந்த தங்க கவசங்கள் முறைகேடு விவகாரம் தொடர்பாக முன்னாள் தேவசம் போர்டு அமைச்சர் மற்றும் அதிகாரிகளை முதல் தகவல் அறிக்கையில் சேர்க்க வேண்டும் என காங்கிரஸ் வலியுறுத்தியுள்ளது. சமீபத்தில் துவார பாலகர்கள் சிலைகளில் இருந்து தங்க கவசங்கள் மீண்டும் கழற்றப்பட்டு செப்பனிடுவதற்காக சென்னைக்கு அனுப்பி வைக்கப்பட்டன. அப்போது நீதிமன்றத்தால் நியமிக்கப்பட்ட சபரிமலை சிறப்பு ஆணையரின் அனுமதியின்றி அந்த கவசங்கள் கழற்றப்பட்டதாக கேரள உயர்நீதிமன்றத்தில் முறையிடப்பட்டது. இதை நீதிமன்றம் விசாரித்த போதுதான் கடைசியாக 2019 கவசத்தை கழற்றிய போது அதில் இருந்த 4.54 கிலோவுக்கு தங்கம் மாயமானது தெரிய வந்தது. காணாமல் போனதாக கூறப்பட்ட துவார பாலகர்கள் தங்க பீடமும் நன்கொடையாளர்கள் உன்னிகிருஷ்ணன் பேத்தியின் உதவியாளரிடம் இருந்து மீட்கப்பட்டது. இதனிடையே திருவனந்தபுரத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவரான சுதீசன் தங்க கவச முறைகேடு தொடர்பாக முன்னாள் தேவசம் போர்டு அமைச்சர் மற்றும் அதிகாரிகளை முதல் தகவல் அறிக்கையில் சேர்க்க வேண்டும் என வலியுறுத்தினார்.
அதிமுக ஆட்சியில பச்சரிசி சாப்பாட்டு அரிசி ஒரு கிலோ 50 ரூபாய்க்கு வித்தது. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில ஒரு கிலோ 77 ரூபாய்க்கு விற்கிது. அதாவது ஒரு கிலோவுக்கு 27 ரூபாய் அதிகமா இந்த ஆட்சியில உயர்ந்திருக்குது. பொன்னி புழுங்கல் அரிசி ஒரு கிலோ அதிமுக ஆட்சியில் 50 ரூபா, திமுக ஆட்சியில் 72 ரூபாய்க்கு விற்கிது, 22 ரூபா அதிகம். இட்லி புழுங்கல் அரிசி ஒரு கிலோ 30 ரூபா அதிமுக ஆட்சியில், இன்றைக்கு திமுக ஆட்சியில் 48 ரூபாய்க்கு விற்கிது, 18 ரூபா அதிகம். இன்றைக்கு தமிழகத்தில் போதைப் பொருள் நடமாட்டம் அதிகரித்து விட்டது. அதை கட்டுப்படுத்த வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு பிரதான எதிர்க்கட்சி என்ற முறையில் நாங்கள் எச்சரிக்கை விடுத்தோம். ஆனா இந்த அரசு அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கல. அதனால இந்த 4 ஆண்டுகளை போதைப் பொருள் விற்பனை அதிகமாகி இன்றைக்கு மூலை முடுக்கு அனைத்து பகுதியிலும் இன்றைக்கு போதைப் பொருள் விற்பனை தங்கு தடையில்லாம விற்கப்படுகிறது. பள்ளிக்கு அருகில, கல்லூரிக்கு அருகில, பொதுமக்கள் அதிகமாக கூடுகின்ற பகுதியில் போதைப் பொருள் விற்பனை அதிகரித்து விட்டது. இதனால் மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் இந்த கஞ்சாவுக்கு அடிமையாகி சீரழியக்கூடிய நிலை தமிழகத்தில் ஏற்பட்டிருக்குது.
இந்த ஆண்டு தீபாவளியின் போது டெல்லியில் பொதுமக்கள் 5 நாட்கள் பட்டாசு வெடித்து கொண்டாட உச்சநீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது.
டெல்லியில் தீபாவளி திருநாள் உள்ளிட்ட பண்டிகைகளின் போது பட்டாசு வெடிக்க அனுமதி கோரி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது பசுமை பட்டாசுகளை தயாரிக்கவும் வெடிக்கவும் புதிய விதிமுறைகள் வகுக்கப்பட்டுள்ளதாகவும் அதற்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது என்றும் மத்திய அரசு தெரிவித்தது. இதையடுத்து பல ஆண்டுகளுக்கு பின் டெல்லியில் பட்டாசு வெடித்து தீபாவளி கொண்டாட உச்சநீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. தங்களுக்கு ஆதரவளித்த மத்திய அரசு மற்றும் டெல்லி மாநில அரசுக்கு சிவகாசி பட்டாசு கேப் வெடி தயாரிப்பாளர்கள் சங்கம் நன்றி தெரிவித்துள்ளது. காங்கிரஸ் பொதுச் செயலாளரும் வயநாடு எம்பியுமான பிரியங்கா காந்தி விவசாயிகள் குழுவை சந்தித்தார். இது தொடர்பாக அவர் வெளியிட்ட வீடியோ பதிவில் 27 விவசாயிகளில் ஒவ்வொருவரும் தாவரங்கள், பயிர்கள், பழங்கள், பறவைகள், விலங்குகள் மற்றும் சிலந்திகளை வளர்ப்பதாகவும் அவர்களின் முயற்சிகள் இயற்கையின் மீதான ஆழமான பிணைப்பை பிரதிபலிக்கின்றன என்றும் குறிப்பிட்டுள்ளார். பீகார் மாநிலத்தில் வருகிற நவம்பர் 6 மற்றும் 11 ஆகிய தேதிகளில் 2 கட்டங்களாக சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு முன்னாள் மத்திய அமைச்சர் ப. சிதம்பரம் 7 கேள்விகளை எழுப்பியுள்ளார். காங்கிரஸ் மூத்த தலைவரும் முன்னாள் மத்திய நிதியமைச்சருமான ப. சிதம்பரம் எக்ஸ் தள பக்கத்தில் தாம் இந்திய தேர்தல் ஆணையத்தை எந்த தவறும் செய்ததாக குற்றம் சாட்டவில்லை எனவும், ஆனால் பீகார் இறுதி வாக்காளர் பட்டியல் குறித்த பின்வரும் கேள்விகளுக்கான பதில்களை இந்திய மக்களும் பீகார் மக்களும் தெரிந்து கொள்ள உரிமை உண்டு என குறிப்பிட்டுள்ளார். அதன்படி மத்திய அரசின் மதிப்பீட்டின்படி பீகாரில் வயது வந்தோர் பூர்த்தியடைந்த மக்கள் தொகை எவ்வளவு? பீகார் வாக்காளர் பட்டியலில் வயது வந்தோர் மக்கள் தொகையில் எத்தனை சதவீதம் பேரின் பெயர்கள் சேர்க்கப்பட்டுள்ளது? அது 90.7%? மீதமுள்ள 9.3% வயது வந்தோர் மக்கள் தொகையின் நிலை என்ன? அவர்கள் ஏன் வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்படவில்லை? வாக்காளர் பட்டியலில் எத்தனை வீட்டு எண்கள் காலியாக உள்ளன அல்ல தகுதியில்லாதவை? அந்த எண்ணிக்கையை 2 லட்சத்திற்கு மேல் இருக்குமா? வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ள எத்தனை பெயர்கள் இரட்டை அல்லது நகல் பதிவுகள்? இந்த எண்ணிக்கை சுமார் 5,20,000 இருக்குமா? வெளிப்படைத்தன்மை மற்றும் நம்பகத்தன்மையை கருத்தில் கொண்டு தேர்தல் ஆணையம் இந்த கேள்விகளுக்கு தயவு செய்து பதிலளிக்குமா என கேள்வியை எழுப்பியுள்ளார்.
தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை வருகிற அக்டோபர் 18ஆம் தேதிக்குள் தொடங்க வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழையின் போது நவம்பர், டிசம்பர் மாதங்களில் அதிகமாக மழை இருக்கும். குறிப்பாக வட மாவட்டங்கள் அதிக மழையை பெறும். இந்நிலையில் வடகிழக்கு பருவமழை வருகிற அக்டோபர் 18ஆம் தேதிக்குள் தொடங்க வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனிடையே தென்னிந்திய பகுதிகளின் மேல் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது எனவும், மேலும் தென்கிழக்கு அரபிக்கடல் மற்றும் அதையொட்டிய வடக்கு கேரள பகுதிகளின் மேல் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதாகவும், இதன் காரணமாக இன்று முதல் அக்டோபர் 15ஆம் தேதி வரை தமிழகத்தின் ஒரு சில இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடிமின்னலுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது என தெரிவித்துள்ளது. தெற்கு பிலிப்பைன்ஸ் கடலோர பகுதியில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதாக நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. தெற்கு பிலிப்பைன்ஸ் மாகாணத்தில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. இது ரிக்டர் அளவில் 7.3 பதிவாகியுள்ளதாக பிலிப்பைன்ஸ் நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. மேலும் இந்த நிலநடுக்கத்தால் சுனாமி பாதிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளதால் சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நிலநடுக்கத்தால் கட்டிடங்கள் குலுங்கியதால் மக்கள் வீதிகளில் தஞ்சம் அடைந்தனர். டபோவோ ஓரியன்ஸ் மாகாணத்தில் உள்ள மனாய் நகரத்திலிருந்து தென்கிழக்கு கடற்கரையில் சுமார் 62 கிலோமீட்டர் தொலைவில் 10 கிலோமீட்டர் ஆழத்தில் மையம் கொண்டிருந்த இந்த நிலநடுக்கத்தால் சேதம் மற்றும் பின்னதிர்வுகள் ஏற்பட வாய்ப்புள்ளதாக பிலிப்பைன்ஸ் எரிமலை மற்றும் நிலநடுக்கவியல் ஆய்வு நிறுவனம் தெரிவித்துள்ளது.
உச்சநீதிமன்ற நீதிபதி PR Gavai அவர்கள் மீது காலணியை வீச முற்பட்டு அவமரியாதை செய்த ராகேஷ் கிஷோரை கைது செய்ய வலியுறுத்தி காஞ்சிபுரத்தில் 50க்கும் மேற்பட்டோர் வழக்கறிஞர்கள் நீதிமன்ற நுழைவு வாயில் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். காஞ்சிபுரம் மாவட்ட வழக்கறிஞர்கள் 50க்கும் மேற்பட்டோர் காமராஜர் சாலையில் உள்ள நீதிமன்ற நுழைவு வாயில் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தின் போது ராகேஷ் கிஷோரின் புகைப்படங்களை செருப்பு கொண்டு அடித்தும் காலால் மிதித்தும் கண்டன முழக்கங்களை எழுப்பினர். ராகேஷ் கிஷோரின் புகைப்படங்களையும் வழக்கறிஞர்கள் எரிக்கவும் முற்பட்டனர். சேலம் அருகே நடிகர் சரவணன் ஸ்டுடியோவில் உள்ள விநாயகர் ஆலயத்தில் நடந்த மண்டல பூஜையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பங்கேற்று தரிசனம் செய்தார். சேலம் அருகே உள்ள கருப்பூர் வட்டக்காடு பகுதியில் நடிகர் சரவணன் திரைப்பட ஸ்டுடியோ அமைத்து வருகிறார். இந்த ஸ்டுடியோ பகுதியில் ஸ்ரீ வெற்றி விநாயகர் ஆலயம் கட்டப்பட்டு கும்பாபிஷேகம் நடந்து முடிந்தது. இதனையொட்டி மண்டல பூஜை நடந்தது. இதில் கலந்து கொள்ள அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கார் மூலம் வந்தார். அப்பொழுது திரளான பொதுமக்கள், அதிமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதில் நடிகர் சரவணன் மற்றும் அவரது குடும்பத்தினர் கலந்து கொண்டனர். மண்டல பூஜைக்கு வந்திருந்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி திரளான பொதுமக்களை சந்தித்து பல்வேறு அடிப்படை வசதிகளை செய்து தர கோரிக்கையும் வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் சேலம் புறநகர் மாவட்ட அதிமுக செயலாளர் இளங்கோவன், அதிமுக எம்எல்ஏக்கள் வீரபாண்டி ராஜமுத்து, ஓமலூர் மணி மற்றும் திரளான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
சேலம் சரவணா ஸ்டுடியோஸில் நான் வந்து வெற்றி விநாயகர், ஸ்ரீ வெற்றி விநாயகர்னு ஒரு ஆலயம் கட்டியிருக்கேன், கோயில் கட்டியிருக்கேன். அந்த கோயிலோட மண்டல பூஜை பூர்த்தி நாள் 14ஆம் தேதி. ஆக்சுவலி 14ஆம் தேதி வந்து சட்டசபை கூட்டத்தொடர் இருக்கிறதுனால தலைவர் வந்து ஐயா வந்து நான் முன்னாடியே வந்துட்டு போயிடுறேன் சரவணா அப்படின்னாரு. அதுக்காக நான் வந்து மண்டல பூஜைக்காக முன்னிட்டு ஐயாவை வந்து வர வச்சு நம்ம அந்த ஆலயத்தில் வந்து தரிசனம் பண்ணி பார்வையிடுறதுக்காக வந்தார். அவருக்கு மிகப்பெரிய நன்றி. இந்த நேரத்தில் எனக்கு இது மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக அண்ணனை வந்து இந்த இடத்துல வந்து.
ஊரக வளர்ச்சி உள்ளாட்சித்துறை ஊழியர்கள் சங்கம் சார்பில் 12 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கரூர் மாவட்ட தலைவர் முருகேசன் தலைமையில் 12 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மத்திய மாநில அரசு உள்ளாட்சி அமைப்புகளுக்கு 30 விழுக்காடு நிதி ஒதுக்கீடு செய்திடவும், OHT ஆபரேட்டர்கள் துப்புரவு பணியாளர்களுக்கு மாத ஊதியத்தை உயர்த்தி வழங்க கோருவது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அவர்கள் முழக்கமிட்டனர். முறையாக ஊதியம் வழங்காத ஒப்பந்த நிறுவனத்தை கண்டித்து திருப்பூர் மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள் இரண்டாவது நாளாக வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டதால் நகரில் குப்பைகள் தேங்கும் அபாயம் எழுந்துள்ளது. திருப்பூர் மாநகராட்சி பகுதியில் உள்ள 60 வார்டுகளில் தினசரி சேகரமாகும் 700 டன் குப்பைகளை அகற்ற SWMS என்ற தனியார் நிறுவனத்திற்கு ஒப்பந்தம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிறுவனத்தில் பணியாற்றும் தூய்மை பணியாளர்கள் பலருக்கு முறையான ஊதியம் வழங்கப்படவில்லை என்றும் கூறப்படுகிறது. வழக்கமாக 6ஆம் தேதி வழங்க வேண்டிய சம்பளம் வழங்கப்படாததுடன் போனஸ் பேச்சுவார்த்தையும் நடைபெறாததால் தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி திருப்பூரில் உள்ள 4 மண்டலங்களில் பணியாற்றும் 500க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள், வாகன ஓட்டுநர்கள் தங்கள் மண்டலங்களுக்கு உட்பட்ட பகுதிகளில் வேலைநிறுத்த போராட்டத்தில் இரண்டாவது நாளாக ஈடுபட்டனர். புதுக்கோட்டையில் நகை பட்டறையை உடைத்து மர்ம நபர்கள் நகை கொள்ளை அடித்து சென்றதை அடுத்து கைரேகை நிபுணர்கள் உதவியுடன் காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுக்கோட்டை பல்லவன்குளம் வடிமதகு சந்தில் மணிகண்டன், கோவிந்தராஜன் ஆகிய இருவரும் சேர்ந்து நகைகள் செய்யும் நகை பட்டறை நடத்தி வருகின்றனர். இவர்கள் ஆர்டர் பெற்ற நகையை செய்துவிட்டு அதனை நகை பட்டறையில் வைத்துவிட்டு நள்ளிரவு நகை பட்டறையை பூட்டிவிட்டு சென்றனர். காலை வந்து பார்த்தபொழுது கடையின் கதவுகள் உடைக்கப்பட்டதை அடுத்து உள்ளே சென்று பார்த்தபொழுது 5 பவுன் நகைகள் திருட்டு போனது தெரியவந்தது. இதனை அடுத்து புகாரின் பேரில் புதுக்கோட்டை நகர காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து கைரேகை நிபுணர்களை வரவழைத்து சோதனை நடத்தினர். மேலும் அப்பகுதியில் இருக்கும் CCTV கேமராக்களையும் காவல்துறையினர் ஆய்வு செய்து வருகின்றனர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி மாநகராட்சி பேருந்து நிலையத்தில் இடிப்பதற்கு முன்பு கடை வைத்திருந்த வியாபாரிகளுக்கு புதிய கடை ஒதுக்குவதில் முன்னுரிமை வழங்க கோரி தீக்குளிக்க முயன்ற திமுக மாவட்ட நிர்வாகியை காவல்துறையினர் பாதுகாப்பாக அழைத்து சென்றனர். காரைக்குடி பழைய பேருந்து நிலையத்தில் புதிதாக மீண்டும் கட்டப்பட்ட கடைகளுக்கு ஏலம் நடைபெற்றது. பழைய பேருந்து நிலையத்தில் இடிப்பதற்கு முன்பு கடை வைத்திருந்தவர்களுக்கு ஏலம் விடாமல் ஏலம் நடத்துவதாக கூறி இளநீர் கடை வைத்திருந்த சிதம்பரம் என்பவர் மாநகராட்சி அலுவலகம் முன் மண்ணெண்ணெய் கேனுடன் வந்து தீக்குளிக்க முயன்றார். அவரிடமிருந்த மண்ணெண்ணெய் பாட்டிலை காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக பறித்தனர். தற்கொலைக்கு முயன்றவர் திமுக ஆதிதிராவிட மாவட்ட அமைப்பாளராக உள்ள சிதம்பரம் என்பது குறிப்பிடத்தக்கது.
காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் கோவிலில் நடிகர் ரஜினிகாந்தின் இளைய மகள் சௌந்தர்யா ரஜினிகாந்த் சுவாமி தரிசனம் செய்தார். தனது தந்தையும் சூப்பர் ஸ்டாருமான ரஜினிகாந்த் அவர்கள் முழு உடல் நலத்துடனும் ஆரோக்கியத்துடனும் இருக்க வேண்டி அவர் அம்மனை மனமுருக பிரார்த்தித்தார். காமாட்சியம்மன் கோவில் பிரகாரத்தை பயபக்தியுடன் சுற்றி வந்தார். பின்னர் கோவிலுக்கு வெளியே காத்திருந்த திருநங்கைகளுக்கு சௌந்தர்யா ரஜினிகாந்த் அன்புடன் பண உதவி செய்தார். தொடர்ந்து எல்லை மீறியும் நாடு விட்டு நாடு தாண்டி மீன்பிடி தொழிலில் ஈடுபட்ட புதுச்சேரி மாநிலத்திற்கு அவப்பெயரை ஏற்படுத்தி தரும் காரைக்கால் மீனவர்களுக்கு புதுச்சேரி விசைப்படகு உரிமையாளர்கள் சங்கத்தினர் கண்டனம் தெரிவித்துள்ளனர். புதுச்சேரி மாநில விசைப்படகு உரிமையாளர்கள் சங்கத்தின் ஆலோசனைக் கூட்டம் புதுச்சேரி தேங்காய்த்தட்டு துறைமுக வளாகத்தில் நடைபெற்றது. விசைப்படகு உரிமையாளர் சங்க தலைவர் கவி தலைமையில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் ஏராளமான விசைப்படகு உரிமையாளர்கள், மீனவர்கள் கலந்து கொண்டனர். இதில் எல்லை தாண்டி அத்துமீறி மீன்பிடிக்கும் காரைக்கால் மீனவர்களுக்கு புதுச்சேரி விசைப்படகு உரிமையாளர்கள் மற்றும் மீனவர்கள் கண்டனத்தை தெரிவித்துக் கொண்டனர். தொடர்ந்து எல்லை மீறியும் நாடு விட்டு நாடு தாண்டி மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டு காரைக்கால் மீனவர்களை கண்டித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. காரைக்கால் மீனவர்களுக்கு அறிவுரை வழங்க வேண்டும் என முதலமைச்சர் ரங்கசாமிக்கு புதுச்சேரி விசைப்படகு உரிமையாளர்கள் சங்கத்தினர் கோரிக்கை வைத்தனர். திருநெல்வேலி மாவட்டத்தில் எலி காய்ச்சல் பாதிப்பு ஏற்பட்டு கல்லூரி மாணவர் ஒருவருக்கு கண்டறியப்பட்டுள்ளது. மேலும் காய்ச்சல் கண்டறியப்பட்டுள்ள 7 மாணவர்களுக்கு பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. நெல்லை மாவட்டம் மேலத்திடியூர் பகுதியில் உள்ள தனியார் கல்லூரியில் 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் பயின்று வருகின்றனர். சுமார் 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கல்லூரிக்கு விடுதியில் தங்கி படித்து வருகின்றனர். இந்நிலையில் விடுதி மாணவர்களுக்கு தொடர் காய்ச்சல் இருந்து வந்ததாக தெரிகிறது. விடுதியில் உள்ள மாணவர் ஒருவரின் ரத்தம் மற்றும் சிறுநீர் பரிசோதனை செய்யப்பட்டதில் அவருக்கு எலி காய்ச்சல் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. இதனை அடுத்து காய்ச்சல் உள்ள மாணவர்கள் மேலும் 7 பேருக்கு ரத்தம் மற்றும் சிறுநீர் எடுக்கப்பட்டு பரிசோதனைக்கு அனுப்பப்பட்டுள்ளது. மாணவர்களுக்கு காய்ச்சல் காரணமாக அடுத்த 3 நாட்களுக்கு கல்லூரி மூடப்பட்டு விடுமுறை விடப்பட்டுள்ளது. விடுதியில் உள்ள மாணவர்கள் தங்கள் வீடுகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். தேனி மாவட்டம் பெரியகுளம் பகுதியில் உள்ள சோத்துப்பாறை அணையின் நீர்மட்டம் ஒரே நாளில் 5 அடி உயர்ந்து வருவதால் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்தனர். சோத்துப்பாறை அணை பாசனத்திற்கும் குடிநீர் ஆதாரமாகவும் விளங்கி வருகிறது. இந்நிலையில் அணையில் நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த மழையால் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்து அணையின் நீர்மட்டம் 67 அடியிலிருந்து 72.16 அடியாக உயர்ந்துள்ளது. இதனால் அணையின் நீர்மட்டம் ஒரே நாள் இரவில் 5 அடி உயர்ந்துள்ளது. அணையின் முழு கொள்ளளவான 126.28 அடியில் தற்பொழுது 72.16 அடியாக உள்ள நிலையில் அணைக்கு நீர்வரத்து 43 கன அடியாக உள்ளது. அணையிலிருந்து குடிநீருக்காக 3 கன அடி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் தண்ணீர் வரத்து அதிகரித்துள்ளதால் வினாடிக்கு சுமார் 8000 கன அடியாக தண்ணீர் வரத்து அதிகரித்துள்ளது. கர்நாடகா மற்றும் தர்மபுரி, கிருஷ்ணகிரி மாவட்ட நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் மழையால் ஒகேனக்கல் காவிரியில் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. கடந்த ஒரு வாரமாக 5000 கன அடி நீர் வந்த நிலையில் வினாடிக்கு 8000 கன அடி நீர் ஒகேனக்கல் காவிரியில் வந்து கொண்டிருக்கிறது. தமிழக எல்லைப் பகுதியான வெலிகுண்டுலுவில் மத்திய நீராணைய அதிகாரிகள் நீரின் அளவை கண்காணித்து வருகின்றனர்.
ஆந்திராவில் பெய்து வரும் கனமழையின் காரணமாக பொன்னை ஆற்றில் வினாடிக்கு 6400 கன அடி தண்ணீர் திறந்துவிடப்பட்டது. ராணிப்பேட்டை மாவட்டத்திலும் அதிகபட்சமாக 12 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. இதனால் பொன்னை ஆற்றின் நீர்பிடிப்பு பகுதிகளில் காலை நிலவரப்படி 6500 கன அடி நீரானது வெளியேற்றப்பட்டுள்ளது. கிருஷ்ணகிரி KRB அணையின் 3 பிரதான மதகுகள் மூலம் கூடுதல் நீர் திறக்கப்பட்டு வருகிறது. அணை முழு கொள்ளளவை எட்டும் நிலையில் வினாடிக்கு 4249 கன அடி நீர் தென்பெண்ணை ஆற்றில் திறக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக பொன்னை ஆற்றின் கரையோரம் உள்ள மக்களுக்கு நீர்வளத்துறை அதிகாரிகள் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுத்துள்ளனர். வேலூர் ராணிப்பேட்டை கரையோரத்தில் உள்ள மக்கள் பொன்னை ஆற்று பகுதிகளில் குளிக்கவோ செல்லவோ குழந்தைகளை ஆற்றங்கரை ஓரம் அழைத்து செல்ல வேண்டாம் எனவும், நீர்நிலைகள் அருகில் கால்நடைகளை அழைத்து செல்ல வேண்டாம் என்றும் 10க்கும் மேற்பட்ட கிராம மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. கோவில் நகரமான காஞ்சிபுரத்தில் பரமபத வாசல் கொண்ட திருத்தலமாக விளங்கும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ அஷ்டபுஜ பெருமாள் திருக்கோவிலில் உண்டியல் திறக்கப்பட்டு காணிக்கைகள் எண்ணப்பட்டன. ஸ்ரீ அஷ்டபுஜ பெருமாள் கோவிலில் கடந்த 10 மாதங்களுக்கு பிறகு உண்டியல் திறக்கப்பட்டது. இந்து சமய அறநிலையத்துறையினர் மற்றும் கோவில் அறங்காவலர் குழு தலைவர் SKP Santhosh முன்னிலையில் உண்டியல் திறக்கப்பட்டு தனியார் கல்லூரியை சேர்ந்த 50க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கோவில் பணியாளர்களை கொண்டு உண்டியலில் பக்தர்கள் செலுத்திய காணிக்கைகள் எண்ணப்பட்டதில் 5,66,792 ரூபாய் பக்தர்கள் காணிக்கையாக செலுத்தியுள்ளது கணக்கிடப்பட்டது. இத்தொகையானது கோவில் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் தர்மபுர ஆதீன 27வது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியா சுவாமிகளின் மணிவிழா ஆண்டை முன்னிட்டு மாணவர்களுக்கான விழிப்புணர்வு மாரத்தான் போட்டி நடைபெற்றது. உலக அமைதி சைபர் கிரைம் விழிப்புணர்வு குறித்து நடைபெற்ற போட்டி காவேரி நகரிலிருந்து தர்மபுரம் குருஞான சம்பந்தர் மேல்நிலைப் பள்ளி வரை 5 கிலோமீட்டர் தூரத்திற்கு நடைபெற்றது. மயிலாடுதுறை கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் போட்டிகளை துவக்கி வைத்தார். மயிலாடுதுறை மாவட்டம் முழுவதும் இருந்து ஏராளமான பள்ளி மாணவ மாணவிகள் போட்டியில் பங்கேற்றனர். வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தர்மபுர ஆதீன மடாதிபதி சான்றிதழ்கள் மற்றும் பரிசுகளை வழங்கினார். கல்லூரி தாளாளர் திருநாவுக்கரசர், தலைமை ஆசிரியர் வேலுச்சாமி, உடற்கல்வி ஆசிரியர் துரை மற்றும் ஆசிரியர்கள் பங்கேற்றனர். தாளவாடி மலைப்பகுதியில் அரசு பேருந்துக்குள் மழைநீர் கொட்டியதால் குடைபிடித்தபடி சென்ற பயணிகளின் வீடியோ வைரலாகி வருகிறது. ஈரோடு மாவட்டம் தாளவாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் நேற்று மாலை முதல் இடியுடன் கூடிய கனமழை கொட்டி தீர்த்தது. இந்நிலையில் சத்தியமங்கலத்திலிருந்து தாளவாடி நோக்கி சுமார் 30க்கும் மேற்பட்ட பயணிகளை ஏற்றிக்கொண்டு சென்ற அரசு பேருந்தின் உள்ளே மழைநீர் கொட்டியதால் பயணிகள் இருக்கையில் அமர முடியாமல் பெரிதும் அவதிக்குள்ளாகினர். மேலும் பேருந்தினுள்ளே மழைநீர் கொட்டியதால் பயணிகள் குடையை பிடித்தபடி பயணிக்க வேண்டிய அவலநிலை ஏற்பட்டது. இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.